அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, துலாம் ராசிக்காரர்களுக்கான மே மாத பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஆங்கில வருடத்தினுடைய 5வது மாதம் தாங்க மே மாதம். இந்த மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா, இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க அவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன, மொத்தத்தில் இந்த மே மாதம் அவர்களுக்கு எப்படி அமைய பெறப்போகிறது, என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு முன்பாக இதுவரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அன்பர்களே, இந்த மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் விருப்பத்திற்கு மாறாக எதுவுமே நடைபெறும். ஆனால் பகைகளில் வெற்றி உண்டாகும் அப்படின்னு தான் சொல்லணும். எதிர்ப்புகள் அகல ஆரம்பிச்சிடும். பணவரத்து திருப்திகரமாகவே இருக்குங்க. பயணங்கள் சாதகமான பலன்களை தரலாம். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு வசூலாக வேண்டிய கடன் பாக்கிகளும் வசூலாகும். வியாபாரத்தில் மன நிறைவு காண்பீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலைச்சல்களுக்கு பிறகு கடினமான காரியங்கள் கூட கைகூட ஆரம்பிச்சிடும். மரியாதையும் அந்தஸ்தும் அதிகரிக்கும். சக ஊழியர்கள், தொழில் கூட்டாளிகள் விஷயங்கள்ல கவனமாக செயல்படுவது நல்லது. குடும்பத்தில் வீண் பிரச்சனை ஏற்பட்டு நீங்கும். வாழ்க்கை துணையின் செயல்கள் உங்களுக்கு அதிருப்தி ஏற்படுத்தக்கூடிய விதத்துல அமைய பெறலாம். அதனால கொஞ்சம் அனுசரித்து செல்ல பாருங்க. அதே மாதிரி பிள்ளைகள் நீங்க சொல்வதை கேட்டு நடப்பது ஆறுதலை தரக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது. பெண்களை பொறுத்த வரைக்கும் கோபத்தை குறைத்து கொள்வது நன்மையை தரும். எதிர்ப்புகள் விலக ஆரம்பிக்கும். பயணங்கள் சாதகமான பலன்களை தரக்கூடிய வகையில அமையப்பெறும். மாணவர்கள் சக மாணவர்களிடம் கொஞ்சம் நிதானமாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. நண்பர்களிடமும் கோபப்படாம சாதுரியமாக பேசுவது நன்மையை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி கல்வியில வெற்றி பெற கூடுதல் நேரம் ஒதுக்கி படிக்க வேண்டியது அவசியமாகிறது. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருப்பவர்களின் செயல்பாடுகள் உங்களுக்கு டென்ஷன் மற்றும் கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமையப்பெறும். அதனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல பலன்களை தரக்கூடிய வகையில் அமையப்பெறும். அதே மாதிரி பிள்ளைகளிடம் அனுசரித்து செல்வதும் அவர்கள் போக்கில் அவர்களை விட்டு பிடிக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் பார்த்தீங்கன்னா கோபத்தை கட்டுப்படுத்துவதும் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் நன்மையை தரக்கூடிய வகையில் அமையப்பெறும். வீண் செலவை தடுக்க திட்டமிட்டு செயல்படுவது அவசியமாகிறது. சக ஊழியர்களை அனுசரித்து செல்வது நன்மையை தரும். மிகவும் பொறுமையுடனும் கவனமுடனும் வேலைகளை செய்வது அவசியமாகிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும். எதையுமே சமாளிக்கக்கூடிய திறமை உங்களுக்கு அதிகரிக்கலாம். அடுத்தவர்களது செய்கை உங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமையப்பெறும் அப்படிங்கிறதுனால நிதானமாக இருப்பது அவசியமாகிறது. அதே சமயம் மனதில் பார்த்தீங்கன்னா துணிச்சல் அதிகரித்து காணப்படும். எடுத்த காரியங்களை வெற்றியுடன் செய்து முடிச்சிடுவீங்க. எங்கும் எல்லோரிடத்திலையுமே மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். பலரும் உங்களை தேடி வருவாங்க. அடுத்தவர்களுக்காக உதவிகள் செய்யறதுல உற்சாகம் உண்டாக பெறும். தொழில் வியாபாரம் திருப்திகரமாக நடக்கும். எழுத்து தொழிலில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே போல தொழில் வியாபாரம் தொடர்பாக துணிச்சலாக எடுக்கக்கூடிய முடிவுகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுங்க. பணியாட்கள் மூலமாக நன்மை உண்டாக பெறும். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலைகளை முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல மேல் அதிகாரிகள் மூலமாக நன்மை கிடைக்கப்பெறுவீங்க. குடும்பத்துல சந்தோஷமும் மன நிம்மதியும் இருக்கப்பெறும். உறவினர்கள் நண்பர்களினுடைய ஆதரவும் கிடைக்கப்பெறுவீங்க. பிள்ளைகளிடம் கோபத்தை காட்டாம நிதானமாக பேசுவது நல்லது. வழக்கு விவகாரங்களை தள்ளி போடுவதும் நன்மையை தரும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. பெண்கள் துணிச்சலுடன் எதையுமே செய்து வெற்றி பெறுவீங்க. உங்களுடைய உதவியை நாடி பலரும் வருவாங்க. சந்தோஷமான மனநிலையும் உங்களுக்கு இருக்கப்பெறும். மாணவர்கள் போட்டி பந்தயங்கள்ல துணிச்சலுடன் ஈடுபட்டு சாதகமான நிலை காண்பாங்க. ஊக்கத்துடன் படிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல சொந்த காரியங்கள்ல தாமதம் ஏற்படலாம். சின்ன சின்ன விஷயங்களால மன நிறைவை நீங்க அடைவீங்க. எதிர்பாலினரிடம் பழகும்போது கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. தொழில் வியாபாரத்துல இருந்த போட்டிகள் குறைய ஆரம்பிச்சிடும். மருந்து, ரசாயனம் போன்ற தொழில்கள்ல எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்கலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்க அலுவலகம் தொடர்பான காரியங்கள்ல ஈடுபடும் போது அவசரப்படாம நிதானமாக செயல்படுவது காரிய வெற்றியை உண்டாக்கும். எதில் எல்லா விஷயத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா மற்றவர்களுடன் பார்க்கும் பொழுது கருத்து வேற்றுமை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி குடும்பம் தொடர்பான கவலைகள் ஏற்பட தான் செய்யும். குடும்ப செலவை சமாளிக்க பணவரத்தும் உங்களுக்கு இருக்கும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. மனதில் ஆன்மீக எண்ணங்கள் ஏற்படலாம். வாழ்க்கை துணை மூலமாக மகிழ்ச்சி உண்டாக பெறும். உறவினர்கள் நண்பர்கள் மத்தியில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் எடுத்த காரியத்தை செய்து முடிக்க காலதாமதம் உருவாகத்தாங்க செய்யும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற மிகவும் பாடுபட வேண்டியதாகவும் இருக்கலாம். அதனால யாருக்கும் எந்த வாக்குறுதியையும் அளிக்காமல் இருப்பது தான் உங்களுக்கு நல்லது. அடுத்தவருக்கு செய்யக்கூடிய உதவிகள் சில நேரத்தில் உங்களுக்கு எதிராகவே மாறலாம் அப்படிங்கிறதுனால கவனமாக செயல்படுவது நல்லது. தொழில் வியாபாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது கொஞ்சம் மந்தமாக இருந்தாலும் கூட பழைய பாக்கிகள் வசூலாகிறது அப்படிங்கிறது ஆறுதலை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது.
புதிய ஆர்டர்கள் கிடைப்பது தாமதமாகலாம். உத்தியோகஸ்தர்கள் மிகவும் கவனமாக தங்களது பணிகளை கவனிப்பது நல்லது. மேலதிகாரிகள் சக பணியாளர்களை அனுசரித்து செல்வது நன்மையை தரும். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருக்கிறதும் நல்லதுங்க. கணவன் மனைவிக்கிடையே மன மகிழ்ச்சி ஏற்படணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. பிள்ளைகளின் கல்வியில் கவனம் செலுத்துவதும் நன்மையை தரும். வழக்கு விவகாரங்களில் ஈடுபடாமல் தவிர்ப்பது நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் எதுலேயுமே காலதாமதம் உண்டாகத்தான் செய்யும். சொன்ன சொல்ல காப்பாற்ற பாடுபட வேண்டியதாகவும் இருக்கலாம். பணவரத்து தாமதப்படலாம். மாணவர்கள் பாடங்களை படிக்கிறதுல மெத்தனம் காட்டாமல் இருப்பது அவசியமாகிறது. அடுத்தவர்கள் செயல்கள் உங்களது கோபத்தை தூண்டுவதாக இருக்கலாம். அதனால நிதானமாக செயல்படுவது நன்மையை தரும். எந்த பிரச்சனையையும் சமாளிக்கக்கூடிய திறமை உருவாகலாம். எதையுமே அவசரப்படாமல் நிதானமாக செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல வரக்கூடிய பிரச்சனைகள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். மனதில் அமைதி உண்டாகும்படியான சூழ்நிலைகள் கூட உங்களுக்கு உருவாகலாம். மேலும் நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியத்தை செய்து முடிச்சிடுவீங்க. மனதில் சஞ்சலம் ஏற்பட்டாலும் அதிர்ஷ்டம் உண்டாகும். விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இருந்தாலும் கொள்கைக்காக பாடுபடுவீங்க. அதே சமயம் அதிகம் பேசுவதை இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லணும். அதே போல் அடுத்தவர் சொல்வதை நம்புவதற்கு முன்பாக அதை பற்றி ஆலோசனை செய்து கொள்ளுங்க, அதுவும் உங்களுக்கு நல்லது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்க ஒரே குறிக்கோளுடன் இருப்பதை விட்டு வாடிக்கையாளர் தேவை அறிந்து செயல்படுவது உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உதவும் அப்படின்னு நான் சொல்லணும். அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மாத பிற்பகுதி பார்த்தீங்க அப்படின்னா சிறிது சாதகமற்ற நிலையில் இருக்கிறதுனால எல்லா விஷயத்திலையுமே நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. உங்களுடைய குடும்பமாகட்டும் உத்தியோகமாகட்டும் உங்களுக்கு சாதகமற்ற நிலை உருவாக்க செய்யும். சக பணியாளர்கள் மத்தியில் பிரச்சனைகள் உருவாகலாம். அதாவது கருத்து வேறுபாடுகள், வாக்குவாதங்கள் போன்றவை உருவாகலாம். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் உருவானாலும் உடனே தீர்ந்துவிடும் அப்படின்னாலும் கூட உறவினர்கள் மத்தியில் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து சென்று ஆக வேண்டியது முக்கியமான ஒன்று. ஏன்னா உறவுகள் மத்தியில் வீண் விவாதங்கள் மூலமாக பிரச்சனைகள் அதிகமாகலாம். அதே போல் வழக்கு விவகாரங்கள்லையும் சரி சில தாமத போக்கு உருவாகத்தான் செய்யும். எந்த ஒரு விஷயத்தையுமே சரிங்க தீர ஆலோசித்து பெரியவர்களினுடைய ஆலோசனையை பெற்று நீங்கள் முடிவெடுக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி உங்களுடைய ஆரோக்கியத்திலையும் சரிங்க அதீத கவனத்துடன் இருக்க பாருங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத உடல் உபாதைகள் அடிக்கடி ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் மறுபுறம் அதிகரித்து காணப்படும். எப்படிப்பட்ட செலவுகளாக இருந்தாலும் குறிப்பாக ஆடம்பர செலவு, அனாவசிய செலவு கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. உங்களுக்குரிய பரிகாரங்கள்: நவக்கிரகங்களில் குருவை வியாழக்கிழமைகளில் வணங்கி வர மன அமைதி உண்டாகும், காரிய வெற்றி ஏற்படும். அதே போல செவ்வாய்க்கிழமைகளில் மாரியம்மனை தீபமேற்றி வழிபட அனைத்து வித பிரச்சனைகளும் தீரும், மனக்கவலையும் குறையப்பெறும். இந்த காலத்தில் வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிர பகவானை தீபமேற்றி வணங்கி வருவதன் மூலமாக எதிர்பார்த்த காரியங்கள் நன்றாக நடந்து முடியும், பண வரத்தும் அதிகரித்து காணப்படும்.